நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
சென்னையில் சீமான் வீட்டில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் மீது காவல் ஆய்வாளர் நடத்திய தாக்குதலுக்கு முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை அமைப்பினர் கண்டனம். ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. நாகர்கோவிலில் இன்று முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை அமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
நமது முன்னாள் எல்லைப்பிரர் ஒருவர் திரு அமல்ராஜ் என்பவர் சென்னை நாம் தமிழர் கட்சி சீமான் என்பவரின் வீட்டில் இரண்டு வருடங்களாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். இவ்வேளையில் அவர் மீது ஏதோ வழக்கு இருந்ததாக அவருக்கு வீட்டில் சம்மன் அனுப்பப்பட்டது. அது தக்க சமயத்தில் ஆஜராகாத காரணத்தால் சென்னை நீலாம்பரை நீலாம்பரை நீலாங்கரை காவல் நிலைய ஆய்வாளர் திரு பிரவீன் ராஜேஷ் அவர்கள் அதை அவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு, கைது செய்வதற்காக அவர் வீட்டின் முன் சென்று கேட்டை திறந்திருக்கிறார். திறந்ததும் எமது முன்னாள் வீரர் திரு அமல்ராஜ் அவர்கள் தென்படுகிறார். அந்நேரம் அவரை சட்டை பிடித்து அவர்களுடைய இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் அவர்களுடன் இரண்டு சாதன உடை அணிந்த மனிதர்கள் மூன்று பேரை இணைந்து அவர் வலுக்கட்டாயமாக பிடித்து அடாவடித்தனமாக இழுத்து சென்று காவல்துறை வாகனத்தில் அமர்த்தி அந்த நீலாங்கரை காவல் நிலையம் அழைத்து செல்கிறார். இது காரணம் என்னவென்று பார்த்தால் அந்த நிகழ்ச்சியில் நடந்த காணொலியில் தெளிவாக தெரிகிறது, அமல்ராஜ் என்பவர் முன்னாள் எல்லைப்போட வீரர், எந்த தவறு செய்ததாக அந்த காலம் தென்படவில்லை. காரணம், மேலும் அவர் என்ற ஒரு இராணுவ வீரர், இந்திய நாட்டுக்காக இருபத்தைந்து வருடம் எல்லை பாதுகாப்பில் அகில இந்த Indo Pakistan border, Indo Bangladesh border மற்ற இடங்களில் இருபத்தைந்து வருடம் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். அவர் ஒரு இந்த மாதிரி அடாவடித்தனமாக கைது செய்வதற்கு அவர் தீவிரவாதி இல்லை, ஒரு பயங்கரவாதி இல்லை, ஒரு திருடன் இல்லை, ஒரு கொலையாளி இல்லை. இதாவது பொதுவாக பார்க்கும்போது அந்த டீம் மிக தெளிவாக தெரிகிறது. ஆகவே நம் பாதுகாப்பனை கருத்தில் கொண்டு நாளைய காலத்தில் இது இம்மாதிரிப்பட்ட அசம்பவம் நடக்காமல் இருக்க இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக தமிழக செயலாளர், தலைமைச் செயலாளர், தமிழக காவல்துறை தலைவர், சென்னை மாநகர ஆணையர், அதுடன் மத்திய அமைச்சகம், மத்திய உள்துறை அமைச்சகம், அதோடு டெல்லி எல்லை பாதுகாப்பு தலைமையகம், அனைத்து துணை ராணுவப்படை தலைமையகம், முப்படை தலைமையகம் ஆகிய அனைத்து முக்கிய தளபதிகளுக்கும் இந்த பத்திரிகை சங்க சந்திப்பு வாயிலாக கடிதம் அனுப்ப உள்ளோம். ஏனென்றால் இந்திய எல்லை பாதுகாப்பு வீரர்களோ, துணை ராணுவப்படை வீரர்களோ, முப்படை வீரர்களோ அவரின் பணிக்காலத்தில் இருபத்தி ரெண்டு பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பின்பு அவர் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, வேறு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, மற்றபடி யாராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு வேலைதான் பார்க்கிறார் தவிர அவர் அவர் அவருக்கு உள்ளத்தில் ஜாதியோ மதமோ அரசியலோ எந்த நோக்கம் உள்நோக்கம் அவர்களுக்கு கிடையாது. இதை நாங்கள் என்ன அரசு கோரிக்கை வைக்கிறோம் என்றால், நாளைய காலத்தில் இம்மாதிரிப்பட்ட சம்பவம் நடக்கக்கூடாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் சங்கம் முன்னாள் ஏற்ப வீரர்கள் நல சங்கமாக இதை தாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் தாங்களிடம் தெரிவித்துக் கொண்டு அனைத்து கூறியபடி அனைத்து இடங்களையும் கடிதம் அனுப்பி இதை கண்காணித்து தக்க நடவடிக்கை எடுக்கும் என வேண்டிக்கிறோம், வேண்டிக்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம். மூலம் அவர் எந்த தவறும் செய்ததாக தெரியவில்லை. அதனால் அவரை ஆய்வு செய்தவரை கண்டிப்பாக உடனடியாக தமிழக அரசு மூலமாக விடுதலை செய்ய வேண்டும். கோரிக்கை இது எங்களோட கோரிக்கை.